Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம வீட்டு தோட்டம் போடுறதுக்கு உகந்த மாதம் எதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இனி வர்ற ஆடி மாசத்துல நம்ம வீட்டு தோட்டம் போடுறதுக்கு அருமையான மாசங்க. ஏன்னா கிளைமேட் வந்து நமக்கு அந்த அளவுக்கு கை கொடுக்கும். எல்லா மாசத்துலையும் போடலான்னாலும் ஆடி மாசத்துல போடுற விதைகள் நல்லபடியா வளர்ந்து நமக்கு பலன் கொடுக்கும். சிறப்பான ஒரு மாசம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா ரொம்ப வெயிலும் இல்லாமல் ரொம்ப குளிரும் இல்லாமல் சரியான வெப்பநிலையில நமக்கு வந்து உபயோகமாக இருக்குங்க. இந்த மாசத்துல என்னென்ன விதைகள் போடலாம்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, வெண்டை, முருங்கை, சொரக்காய், பீக்கங்காய், வெங்காயம், கீரைகள் எல்லாமே, நாட்டு காய்கறிகள் எல்லாமே இந்த மாசத்துல நீங்க விதை போடுறதுக்கு ஆரம்பிக்கலாங்க. நம்ம வீடியோல எல்லா காய்கறிகளும் விதைகள் எப்படி விதைக்கிறது, பராமரிக்கிறதுங்கிறதுல இருந்து எல்லாமே போட்டிருக்கோம். எவ்வளோ நாள் தாங்குங்கிறதும் போட்டிருக்கோம். நீங்க வீட்டு தோட்டம் போடும்போது ஒரு சில விதைகள் தரமானதா இல்லைன்னா அது முளைக்காது. சில மண் வகை சரியில்லைனாலும் வராது. இதுக்கெல்லாம் நாம வந்து மனசு சோர்ந்து போயிடக்கூடாது. ஒரு தடவை வரல அப்படின்னா திரும்ப திரும்ப நம்ம ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். அப்போ வந்து நமக்கு அந்த எப்படி போடணும், எப்படி பராமரிக்கணுங்கிற விஷயம் புரிஞ்சு போயிடும். அப்போ நம்ம ஈஸியாக போடுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். செலவே இல்லாமல் எப்படி வீட்டு தோட்டம் போடுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் நேற்றுக்கு வீடியோ போட்டு காமிச்சிருக்கேன், அது பாருங்க. அது இல்லாமல் நமக்கு என்னென்ன வகை தேவையோ அந்த காய்கறிகளை மட்டும் முதல்ல பயிர் பண்ணி பாருங்க. முதல்ல கீரைகள் போட்டு பாருங்க. அது வந்து நமக்கு தன்னம்பிக்கை கொடுக்கறதா இருக்கும். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எந்த காரணத்தை கொண்டும் ரசாயனங்கள் தெளிக்காதீங்க. அந்த மாதிரி தெளிக்கும் போது அது நம்ம வீட்டு தோட்டம் போடுறதுல பிரயோஜனமே இல்லாம போயிடும். இப்போ நம்ம வீட்டு தோட்டம் போட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இப்ப இருக்கிற காலநிலைக்கு அந்த வேர்கள் வந்து சரியா புடிச்சுக்கும். அது வந்து சில காய்கள் வந்து நமக்கு ஒரு வருஷம் வரைக்கும் கூட பலன் கொடுக்கும். இப்போ வெண்டைக்காய், கத்தரிக்காய்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கே நம்ம நல்லா பராமரிச்சோம்னா வருஷத்துக்கே நமக்கு பயன் கொடுக்கும். அதனால இப்போ போட்டு நம்ம நல்லா அதை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு வருஷத்துக்கு தேவையான காய்கறிகளை நம்ம எடுத்துக்க முடியும். அப்புறம் மறுபடியும் ஒரு 6 மாசம் கழிச்சு இடையில மறுபடியும் வேற ஒரு இதுல போடும், வேற ஒரு பாட்டில் போடும்போது நமக்கு வந்து வருஷம் பூரா ரெகுலரா காய்கறிகள் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். நீங்க வந்து உங்க எந்த காய்கறி பயிர் பண்றோமோ அதனுடைய மாசம் நாட்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து பாட் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. மண்ணு பெரும்பாலும் உங்க வீட்டு பக்கத்துல இருக்க மரங்களுக்கு அடியில் இருக்கிற மண்ணை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெருசான செலவுகள் ஒன்றும் கிடையாது. விஷமில்லாத காய்கறிகளையும் நோய் இல்லாத தலைமுறையும் உருவாக்கணுங்கிறத நம்ம மனசுல நினைச்சு செயல்படுவோம். இது போல பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.